எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, மெய்வழிச்சாலையில் நெருப்பு சம்பந்தமான ஆபத்துகள் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அதிலிருந்து அந்த நெருப்பை அணைப்பதற்கு சில பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. அதை நாம் எப்படி அந்த அவசர காலத்தில் உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறதற்கான ஒரு செயல்முறை விளக்க வீடியோ தான் இது. முதல்ல நெருப்பு சம்பந்தமான ஆபத்துகள் நிகழ்ந்த உடனே ஆலயத்தில் நகரா மணி ஒலிக்கப்படும். உடனே நம்ம எல்லாரும் என்ன பண்ணோம், அவங்கவுங்க விடுதிகள்ல இருந்து குடங்கள்லையும் வாளிகள்லையும் தண்ணி எடுத்துக்கிட்டு எந்த பகுதியில் அந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கோ அதை நோக்கி நம்ம எல்லாரும் ஓடி உடனடியாக அதை அணைக்கிறதுக்கு நம்ம ஏற்பாடு செய்கிறோம். இது முதல் ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்னா, நம்முடைய ஆலயத்தை பாதுகாக்கணும். அதுக்கு இங்கே ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதை நாம் எப்படி உபயோகப்படுத்துறதுங்கிறத பார்க்குறோம். முதல்ல ஆலயத்துக்கு பின்பகுதியில் ஒரு அஞ்சு பேரோ பத்து பேரோ ஓடுறோம். அதன் பிறகு ஆலயத்துக்கு கிழக்கு பகுதியில் அஞ்சு பேரோ பத்து பேரோ ஓடுறோம். ஏன்னா இது ரெண்டு இடத்துலையும் தான் அந்த பாதுகாப்புக்கான தண்ணி டேங்க் வச்சு மோட்ரு வச்சு எல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. சாவி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரூமுக்கான சாவி வந்து அந்த மேலே திட்டு இருக்குது பாருங்கள், அதில் எப்பயுமே ஒரு சாவி இருக்குது. அது இல்லாமல் இந்த ராஜானன்ட்ட ஒரு சாவி இருக்குது, ஆலயத்தில் ஒரு சாவி இருக்குது. வந்தவுடனே முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு அஞ்சு பேரோ பத்து பேரோ ஓடி போய் டக்குன்னு இந்த ரூமை திறக்கிறோம். இந்த மோட்டர் இருக்குது பாருங்கள், எடுத்துகிட்டு வந்து வெளியில் வைக்கிறோம். இது வந்து நம்ம முதல் ஸ்டெப்பு. இப்போ ஒரு ராஜானை ஒருத்தராக செய்கிறதுனால இது வந்து ஏதோ ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருக்குது. நாம் உடனடியாக ரெண்டு குழுவாக பிரிஞ்சு ஒரு குழு ஆலயத்துக்கு கிழக்க ஓடிடுறோம். ஒரு குழு என்ன பண்ணுறோம், இந்த ரூமுக்கு வந்து டக்குன்னு அந்த சாவி எடுத்து திறந்து முதல்ல அந்த மிஷினை தூக்கி மோட்டரை தூக்கி வெளியில் வைக்கிறோம். அடுத்து பச்சை கலர் அந்த ஓசை எடுத்துகிட்டு வந்து தண்ணி டேங்கில் ஃபாஸ்ட்டாக, இப்போ நம்ம ஸ்லோவாக எக்ஸ்பிரிமெண்ட்டுங்கிறதுக்காண்டி மெதுவாக பண்ணுறோம். இதை டக்குன்னு இந்த பச்சை கலர் ஓசை இதில் கனெக்ட் பண்ணுறோம். இதனுடைய அடுத்த எட்ஜ் இருக்குது பாருங்கள், அதை வந்து மோட்டரில் கனெக்ட் பண்ணுறோம். இது வந்து மொதல் ஸ்டெப்பு. அதற்கு அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, விறுவிறுன்னு திருப்பி அதே மாதிரி ரூமுக்குள்ளே போகிறோம். அங்கே அந்த ஓஸ் ஒன்று இருக்குது, சிகப்பு கலர் ஓஸ், அதுதான் வந்து தண்ணி போகிறது. அந்த ஓஸை எடுத்துகிட்டு வர்றோம். இப்போ வந்து அந்த ஓஸை கொண்டு வந்து அந்த மோட்டரில் கனெக்ட் பண்ணணும். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு பத்து பேர் இருந்தோம்னா டக்கு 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 டக்குன்னு, அதாவது நமக்கு வந்து மொத்தமே ஒரு அஞ்சு செகண்டு பத்து செகண்ட் அதிகபட்சம் ஒரு நிமிஷத்துக்குள்ளே நமக்கு தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிடணும். அந்தளவு நம்ம எல்லாரும் விரைந்து வேகமாக அந்த பேரிடர் காலத்தில் செயல்படணும். இது பார்த்திங்கன்னா அவர் கையில் கொண்டு போகிறது கன்று. அந்த கன்று கொண்டு வந்து அந்த எட்ஜில் நம்ம லாக் பண்ணி, இது எல்லாமே ப்ரெஸ்ஸிங் டைப்பு தான். இது எதுவுமே நம்ம சுற்றுறதோ அதெல்லாம் கிடையாது. டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பீடாக நம்ம பண்ணிடலாம். பண்ண உடனே அங்கே போயிட்டு தண்ணி டேங்கை திறந்து விட்றோம். திறந்து விட்டு மோட்டரை ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்க, மோட்டரை ஸ்டார்ட் பண்ணிடுறோம். மோட்ரு ஸ்டார்ட் பண்ணிட்டா தண்ணி வந்து ரொம்ப வேகமாக அடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மோ இது வந்து மோட்ரு வந்து எப்படின்னா, அங்கே ஒரு சுவிட்ச் இருக்குது, ஆன் ஆன் பண்ணி வச்சுக்கணும் அந்த சுவிட்சை. இங்கே பாருங்கள், அந்த சுவிட்சு வந்து ஆஃபில் இருக்குது. இப்போ அதை ஆன் பண்ணிவிட்டு அந்த இதை ஒரு ரெண்டு தடவை எடுத்தோடனே எப்படி ஸ்டார்ட் ஆகாது, ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை வேகமாக இழுத்தோம்னா டக்குன்னு ஸ்டார்ட் ஆயிரும். இது ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து எப்படியும் காப்பாற்றிடலாம், நம்ம ஆபத்துலேருந்து தப்பிச்சிடலாம். ஏன்னா ஸ்டார்ட் பண்ண உடனேயே அடுத்த செகண்ட் என்ன ஆகும், தண்ணி வந்து நல்லா ஃபோர்ஸாக அடிக்க ஆரம்பிச்சிடுது. இது ஆலயம் முழுவதுமாக நாம் காப்பாற்றுறதுக்கு ரொம்ப ஒரு பாதுகாப்பாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு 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 பக்கமும் ஒரு நூறு அடிக்கு மேலே இந்த ஓஸ் இருக்குது. இதை வந்து அதை அடிக்கிறவங்க வந்து ஷோல்டரில் வச்சுக்கணும். அந்த ஓஸ், அந்த கன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கன்று வந்து ஷோல்டரில் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம அந்த மாதிரி ஒரு ஆபத்து காலத்தில் அந்த கன்று ஷோல்டரில் வச்சுட்டு ஒருத்தர் நிற்கிறார்ல, அவருக்கு பின்னாடியே ஒரு ரெண்டு மூணு பேர் தூக்கிக்கணும். ஏன்னா பயங்கர வெயிட்டாக இருக்குது, தண்ணியோட வெயிட்டு, அந்த ஓஸோட வெயிட்டெல்லாம் ஒருத்தர் சேர்ந்து இதை அடிக்கவே முடியாது. பின்னாடி என்ன பண்ணணும், ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து தூக்கிக்கிட்டோம்னா தான் நமக்கு வந்து அந்த அடிக்கிறவங்க அந்த எந்த இடத்துல ஒரு வேளை நெருப்பு துளியோ ஏதோ இருக்கோ அதை பார்த்து அடித்து அணைக்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து தூக்கி தான் அதை பண்ணணும். இது வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்முடைய ஒரு முன்னெச்சரிக்கைக்காக ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிறது தான். நம்ம நல்லபடியாக இருக்கணும், எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னா நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு கவனம் இருக்கணும், நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு அக்கறை இருக்கணும். இது நம்ம ஊர், இது நம்மளுடையது, நம்ம கவனமாக இருக்கணும். நெருப்பு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், அலட்சியமாக இருக்கக்கூடாது. நெருப்பெல்லாம் இப்போ அடுப்பு இருக்குன்னா அதை அணைக்காமல், தண்ணி ஊற்றி அணைக்காமல் வரவே கூடாது. மண்ணெண்ணெய் ஸ்டவ்வெல்லாம் ஏற்றுனோம்னா மண்ணெண்ணெய் ஸ்டவ்வெல்லாம் பார்த்து சரி இப்போ வந்து அணைச்சிட்டு நல்லபடி நம்ம கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு அணைஞ்சிருச்சுன்னா அப்போதுக்கப்புறம் தான் வெளியில் வரணும். கரித்துணி தான் ரொம்ப ஆபத்து. நம்ம அந்த துணி சட்டியெல்லாம் பிடிக்கிறதுக்கு, சமைக்கிறப்ப பிடிக்கிறதுக்கு துணி உபயோகப்படுத்துகிறோம்ல, அதுதான் ஆபத்தான ஒரு விஷயம். அதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த துணியெல்லாம் அந்த சட்டியை பிடிக்கிறப்ப கவனமாக பிடிக்கணும். பெண்கள்லாம் அடுப்பு பக்கத்தில் போகும்போது அவங்க சேலைகள்லாம் கரெக்டாக ரொம்ப அந்த நெருப்பு பக்கத்தில் போகாத மாதிரி கவனமாக, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம கவனம் செலுத்தணும். அந்த கரித்துணி மெயினு. அதன் பிறகு பெண்கள் அருகில் போகும்போது அவங்களுடைய துணி சேலை இதெல்லாம் வந்து கவனமாக பார்த்துக்கணும். மெழுகுவர்த்தி பொருத்தக்கூடாது, சிம்னி விளக்கு பொருத்தக்கூடாது. இந்த மாதிரி ரொம்ப கவனமாக இரவு நேரங்களில் இரவு நேரம் முழுவதும் விளக்கு எரிய வச்சோம்னா அந்த விளக்கை கவனித்து பண்ணணும். இந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் நாம் இருந்தோம்னா நிச்சயமாக நமக்கு ஆபத்துகள் வராது. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு சின்னதாக நாம் ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிறது தானே தவிர இதுதான் நம்மளை முழுமையாக காப்பாற்றும் நம்ம நம்ப முடியாது. நம்மளை எது காப்பாற்றும்? நம்முடைய கவனம், நம்முடைய அக்கறை, நம்முடைய ஒரு தெளிவு, இது மட்டும்தான் நம்மளை காப்பாற்றும். அதனால நம்ம எல்லாரும் கவனமாக, ரொம்ப அலட்சியம் இல்லாமல் எல்லாத்தையும் ரொம்ப கவனமாக இருந்தோம்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு ஆபத்தே நிகழாது. நம்முடைய தெய்வம் அவர்கள் நம்ம கூடவே இருக்காங்க, அவங்களுடைய கருணை நம்ம மேலே இருக்கிறதுனால நமக்கு எந்தவித ஆபத்துகளும் நெருங்காது. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு முன்னெச்சரிக்கையை நம்ம செஞ்சு வச்சுக்கிறது நல்லது தான். இப்போ நம்ம அந்த பக்கம் இருக்கிற ரூமில் பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிழக்க பக்கம் இருக்கிறது. இது வந்து இன்னும் கொஞ்சம் சிம்பிள் தான். ஏன்னா எல்லாமே இந்த பச்சை கலர் ஓஸ்லேருந்து எல்லாமே ஆல்ரெடி எல்லாமே ஃபிட்டாக ரெடியாகவே இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கார் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி மெத்தடு தான் இது. இந்த சிகப்பு கலர் ஓசை மட்டும்தான் நம்ம இந்த மோட்டரில் சொருகிறோம். கார் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான். அந்த சாவியை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி விட்டிங்கன்னா அடுத்த செகண்ட் என்ன ஆயிடுதுன்னா அது ஸ்டார்ட் ஆயிடுது. இது நீங்கள் என்ன பண்ணுறோம், இந்த சிகப்பு கலர் சொருவிட்டு இந்த பைப்பை ஆன் ஓப்பன் பண்ணி விட்றோம். டேங்க் தண்ணியை ஓப்பன் பண்ணி விட்றோம். ஓப்பன் பண்ணி விட்டு நேரடியாக இந்த மோ மோட்ரு வந்து கார் இந்த பாருங்கள், அவ்வளோதான். சாவி ஸ்ட்ரைட்டு தான், உடனே ஸ்டார்ட் ஆயிடுது. ஸ்டார்ட் ஆகி தண்ணி நல்லா ஃபோர்ஸ் அடிக்குது. அதெல்லாம் தண்ணிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஆலயத்தை பாதுகாக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான். ஆனால் என்ன பண்ணணும்னா ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சுக்கணும். ஒரு குரூப் கிழக்க இருக்கிற அந்த டேங்க்குக்கு ஓடணும், ஒரு குரூப்பு மேற்க அந்த வடக்கு பக்கம் இருக்கிற அந்த டேங்க்குக்கு ஓடணும். உடனடியாக எல்லோரும் இப்போ இதை ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து இந்த மெத்தடு தப்பான மெத்தடு. இப்படி வச்சு நீங்கள் அழுத்துனீங்கன்னா அது ஜாயிண்டே ஆகாது. அது என்ன பண்ணால் ஒருத்தர் வந்து அவங்க கால் இடுக்கில் வந்து அந்த ஒரு பைப்பை வச்சுக்கணும். இப்போ ராஜா என்ன பண்ணி காட்டுவார் பாருங்கள். இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா இது ஜாயிண்டே ஆகாது. இது நம்ம அந்த நேரத்தில் பதட்டத்தில் அவசரத்தில் பண்ண முடியாது. அதனால் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி கால் இடுக்கில் வச்சுக்கிட்டு இன்னொருத்தர் இப்படி சொருவுனா உடனே இங்கே பாருங்கள், உடனே லாக் ஆகி. இதுதான் மெத்தடு. நம்ம பரபரப்பாக கரெக்டாக இதை தண்ணி அடிச்சிடணும். நம்ம ஒன்று புரிஞ்சிக்க வேண்டியது என்ன, நம்முடைய ஆலயத்தில் நாம் நெருப்பு சம்பந்தமான எந்தவித பொருள்களும் உபயோகப்படுத்துறது இல்லை. நம்ம ஊதுபத்தி பொருத்துறதில்ல, அல்லது வேறு ஏதோ ஒரு சாம்பிராணியோ எந்த ஒரு பொருள்களுமே நம்ம ஆலயத்தில் நம்ம நெருப்பு சம்மந்தமாக பொருத்துறதில்ல. அப்போ ஆபத்து எங்கே தொடங்க வாய்ப்பு இருக்குது? ஒவ்வொருவருடையும் விடுதிகளில் தான். அப்போ நம்ம என்ன பண்ணணும், விடுதிகளில் தான் நம்ம கவனமாக இருக்கணுமே தவிர நம்ம ஆலயத்தை பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகள்லாம் சரிதான், ஆனால் நம்ம கவனமாக இருக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருவரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது இந்த மெத்தடு. நல்லா தண்ணி வந்து நல்லா ஆறாயிரம் லிட்டர் இருக்குது. அந்த சமயத்தில் ஏதாச்சும் ஒரு இடர்பாடு ஏதோ ஒன்று அப்படின்னா கூட நம்ம டக்குன்னு மோட்ரு போட்டு தண்ணியும் வர வச்சுக்கலாம். பெட்ரோலுக்கோ அதுக்கோ எந்த இதுவும் இல்லை, அதெல்லாம் உடனே நம்ம ஏற்படுத்தி பண்ணி அந்த மோட்டரெல்லாம் ஓட வச்சுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஆனால் என்ன, நம்ம தொடங்காமல் பார்த்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளுடைய கவனம் எதில் இருக்கணும், எந்தவித ஆபத்தும் தொடங்கிடக்கூடாது, ஆரம்பிச்சிடக்கூடாது, அது நம்மளால் ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல ஒவ்வொருத்தரும் கவனமாக இருந்தோம்னா எந்தவித பிரச்சனைகளுக்கும் வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லோரும் ஒரே விடுதியில் தான் குடியிருக்கிறோம். எல்லாமே ஒரே விடுதி தான். நம்ம ஆலயத்தில் சாலைக்குள்ளே வேறு வேறு வீடுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், இல்லவே இல்லை. நம்ம எல்லாரும் ஒரே ஒரு காவணத்தில் குடியிருக்கிறோம், ஒரு விடுதி தான். அதனால ஒவ்வொரு விடுதியில் இருக்கிறவங்களும் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். அதுவும் இந்த வருடம் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரொம்ப வெப்பநிலையும் ரொம்ப இதுவும் ரொம்ப அதிகமாக இருக்குது, வெப்பக்காற்று அதிகமாக இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு எல்லாருமே என்ன பண்ணுங்கள், ஏதாச்சும் ஒரு அவசரம்னா இதில் என்ன மெத்தடு கொடுத்துருக்கோ அந்த மெத்தடு படி வந்து விறு விறு விறுன்னு அந்த தண்ணியை கனெக்ட் பண்ணி மோட்டரை ஆன் பண்ணி சருன்னு தண்ணி அடித்து ஆலயம் முழுவதையும் நனைத்து நாம் ஆலயத்தை பாதுகாத்து நம்ம தொடர்ச்சியாக நம்ம தெய்வமுருகனின் அருளை பெறுவோம்.
இதுதான் இந்த வீடியோ. இந்த மிஷினும் வந்து இந்த மோட்டரும் வந்து ரொம்ப நல்லா உயரமாக நல்லா ஃபோர்ஸாக அடிக்குது தண்ணி. இந்த பாருங்கள், நல்லா அதாவது நம்ம ஒரு அறுபது அடிக்கு மேலே அந்த ஃபோர்ஸ் போகுது. இப்போ நம்ம கொடிமரம் வந்து ஒரு அறுபது அடிக்கு மேலே இருக்குது. அந்த அறுபது அடி மேலே வரைக்கும் அந்த தண்ணி போகிறது வந்து நம்ம பார்க்க முடியுது. அதனால் எல்லோரும் நம்ம கவனமாக இருப்போம். ஏதோ பேரிடர் காலங்கன்னா பத்து பத்து பேராக ரெண்டு குழுவாக ஆண்கள்லாம் பிரிஞ்சு வடக்க பக்கம் ஒருவரும் ஒரு குழுவும் கெ கிழக்கு பக்கம் ஒரு ஒரு குழுவும் போகும். இங்கே இந்த வீடியோவில் காட்டியிருக்கிற மெத்தட் படி உடனடியாக அந்த இணைச்சி அந்த மோட்டரை ஆன் பண்ணி நம்ம ஆலயத்தை பாதுகாக்கிறதுக்கு நம்ம எல்லாருமே நம்ம முன்னின்று செய்வோம். அதனால் எந்தவித அசம்பாவிதங்களும் ஏற்படாத வண்ணம், ஆரம்பிக்காத வண்ணம் நம்ம எல்லாரும் ரொம்ப அக்கறையாகவும் கவனமாகவும் இருந்து நம்ம மெய்வழி நம்மளுடையது, நம்ம தெய்வம் நமக்காக கஷ்டப்பட்டு உண்டு பண்ண இந்த ஊருங்கிற ரொம்ப ஒரு அக்கறையோடு நாம் எல்லாரும் இருந்து இந்த மெய்வழியை பாதுகாப்பாக இருப்பதற்கு வழிவகை செய்வோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.